Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேஷம் முதல் meenam வரையிலான எந்த ராசியாக இருந்தாலும் சரி 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ கீழே இருக்கக்கூடிய அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களையும் அல்லது விருப்பப்பட்டால் உங்களது நண்பர்களுடைய அல்லது குடும்ப இதர உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயங்க. பொதுவாக நமது நேயர்கள் வந்து என்ன டவுட் கேட்குறீங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எனக்கு சில விஷயங்கள் பலன்களை வந்து பலிக்கிறதே கிடையாது, அந்த மாதிரி நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து பொதுவான ராசிக்கான பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய பலன்கள் கொஞ்சம் மாறுபடலாங்க. இரண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது ராசி பலன்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஜாதகமே வந்து உண்மையிலேயே உங்களுக்கு தர வேண்டிய நற்பலன்களை தரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இரண்டு விஷயங்களை நீங்கள் கவனமாக மேற்கொண்டு இருக்கணுங்க. முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு விடாமல் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதாவது வருடத்துக்கு 2 முறையாவது குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக மேற்கொள்ளணுங்க. இரண்டாவதாக முன்னோர் வழிபாடு வேணுங்க. எப்பொழுதுமே உங்களது முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபடுவது கண்டிப்பாக அவர்களுடைய துணை இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான ராசி பலன்கள் ஜாதக பலன்கள் எதுவுமே பலிக்காத நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இது தவிர பொதுவான ராசி பலன்கள்ங்கிறதுனால கண்டிப்பாக சில விஷயங்கள் நடக்காமல் கூட போகலாம். சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காம போகலாம். ஆனால் அதுக்காக நம்ம பொய் சொல்றோங்கிறது அர்த்தம் கிடையாதுங்க. சரிங்க, அப்புறம் எதுக்காக நான் இந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்க கேட்கலாங்க. ஜாதகம் ராசி பலன் என்பது பொதுவாக நமக்கு ஒரு வழிகாட்டிங்க. எந்த நேரத்தில் எதை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும். மேலும் உங்களுக்கான நல்ல நேரம் வரும் பொழுது இரட்டிப்பாக பலன்களை பெறுவதற்காக உஷாராக நீங்கள் என்னென்ன முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வழிகாட்டி போகல நமது ராசி பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் நண்பர்களே. அதனால தான் டெய்லியும் நான் சொல்லிட்டு இருக்கேன், நமது ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டிங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு நிறைய பலன்கள் பலிக்கலாம், சில பலன்கள் பலிக்காமல் போகலாம். அதற்காக நமது ராசி பலன்கள் கணிப்பு முழுவதுமே பொய் என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது நண்பர்களே.
அப்புறம் எதுக்காகங்க நான் இந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்கள் கேட்கலாம். இது எதுக்காக நான் சொல்கிறேன், இது வந்து பொதுவான ராசி பலன்கள் என்பது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டிங்க. கண்டிப்பாக உங்களுடைய நாளில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் தவிர்த்தால் சில சங்கடங்களை தவிர்க்க முடியும், எதை எந்தெந்த நேரத்தில் செஞ்சால் நீங்கள் டபுளான இரட்டிப்பான சந்தோஷத்தை பெற முடியும் என பொதுவான ஒரு வழிகாட்டுதல்கள் இந்த வீடியோவில் நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்த்து எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ண புதியவர்கள் மற்றும் பழையவர்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 3ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023 வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 20ஆம் நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. எனவே சிவன் வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்கள், உங்களுக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கும். மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி தேவனையும் சிவனையும் நீங்கள் வழிபடுங்கள். இது தவிர அம்பிகை வழிபாடும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது காலை 11:12 வரை உங்களுக்கு சிறப்பான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. அதன் பிறகு ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் வருகிறார். எனவே இன்றைய தினம் காலை 11:12 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினம் என்பதனால முக்கியமான சில 4 விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அது என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்பொழுது உங்களுக்கு வியாபாரிகளாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா சந்தோஷமான ஒரு நாளாவே அமையுங்க. வியாபாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. காலையிலேயே கலகலப்பாக நல்ல செய்திகள் ஒன்று கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்க ஃபியூச்சருக்காக சிறந்த பிளான்களை தீட்டுறதுக்கான ஒரு நல்ல ஒரு முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் செய்வீங்க. உத்தியோகத்தில் அலுவலக பணிகளில் இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் கேட்ட சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது நண்பர்களே. இந்த தினம் சந்திராஷ்டம தினம் என்பதனால முக்கியமான 4 விஷயங்கள் நீங்க இன்னைக்கு செயல்படுத்தி இந்த தினம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணுங்க. முதலாவதாக என்னன்னா பேராசையை விட்டுவிட வேண்டுங்க. சில பேர் வந்து 1 லட்ச ரூபா கொடுங்க, உங்களுக்கு நான் 10 மாசம் 1 கோடி ரூபா மாத்தி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பணத்தை எல்லாம் பிடுங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ உங்க ஏமாத்த நிறைய பேர் உங்களை ஏமாத்த காத்திருக்கிறதுனால உங்களுடைய பணத்தை நீங்க பத்திரமா பாதுகாக்க வேண்டியது அவசியம். எதிலும் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பணத்தையே இன்னைக்கு வெளியே எடுத்துட்டு போகாதீங்க. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு சும்மா கை செலவுக்கு மட்டும் கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு யாரை நம்பி எதுக்காகவும் பணத்தை செலவிட வேண்டாம் நண்பர்களே. பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் நண்பர்களே. இதன் மூலமாக சில சங்கடங்களை நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்து விட முடியும். மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதுசாக இதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. உங்க வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அதை இப்போ நீங்க எடுக்கக்கூடாதுங்க. சந்திராஷ்டம தினத்தில் நீங்க எடுக்க வேண்டாம். ஒரு 2.5 நாட்கள் தள்ளி போடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இரண்டாவதாக இன்றைய தினம் பேச்சுங்க. உங்களுடைய பேச்சுல ரொம்ப கனிவு இன்றைய தினம் தேவை. கனிவா ஹம்பிளா பேசுங்க, இல்லைன்னா பேசாம இருந்துறது நல்லது. இன்றைய தினம் யாரையும் எந்த தருணத்திலும் வந்து கோபத்தினால கடுஞ்சொற்களை இன்றைய தினம் நீங்கள் காயப்படுத்தி விட வேண்டாம். இழிவாக பேசிவிட வேண்டாம். உங்க கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கும் பொழுது யாரும் உங்ககிட்ட வந்து கருத்து கேட்காத முன்னாடி நீங்களா போய் வாலண்டியர் சொல்லாதீங்க.
ஈவன் சமூக வலைத்தளங்களில் கூட நீங்க கருத்துக்களை பதிவிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் பேசாம அமைதியாக மற்றவர்கள் என்ன சொல்றாங்க என்ன செய்யறாங்கன்னு நீங்க ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணிக்க வேண்டிய தருணம் இன்றைய தினம் இருக்கு. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்கள் பேசிக்கொள்ளலாம். யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வாக்குவாதங்கள் செய்து கொள்ள வேண்டாம். வாக்குவாதங்கள் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காதுங்க. எனவே உங்களுக்கான தருணம் வரும் வரை நீங்கள் காத்திருந்து பேசுறது தான் நல்லது நண்பர்களே. மூன்றாவதாக பயத்தை மனசுல வச்சுக்க கூடாதுங்க. இந்த தினம் சில இனம் புரியாத பயம் உங்க மனசுல இருக்கும். சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனா அது நடந்த மாதிரியும் அதனால சில விளைவுகள் ஏற்படுங்கிற மாதிரியும் நீங்க அதையே நினைச்சுக்கிட்டு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. சில மன பிரம்மை ஏற்பட்டு அதையே நினைச்சிட்டு நீங்க நேரத்தை வந்து செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நேரத்தை அதை நினைத்து நீங்கள் வீணாக்க கூடாதுங்க. குழப்பங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அமைதியா இருங்க. உங்களுக்கு தெளிவான சான்றோர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு அதன் பிரகாரம் நீங்க நடந்துக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் கடைசியாக நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் முக்கியமாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது நண்பர்களே. நீங்கள் முக்கியமான முடிவு ஏதாவது எடுக்கணும் அப்படின்னாலும் சரி, செலவுகளை ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும் சரி, காலை 11:12 நிமிடத்துக்குள்ளார நீங்க செஞ்சு விடுறது நல்லது நண்பர்களே. எனவே அதை இந்த தினம் நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியில வண்டி வாகனங்கள் போகும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். இறை வழிபாடுகள் மேற்கொள்ளுங்க. கோபம் கண்ட்ரோல் பண்றதுக்கு அது உதவிகரமாக அமையும். மேலும் தியானம், யோகா போன்றவற்றையும் நீங்கள் செய்யலாங்க. நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. உங்கள் வழக்கமான வேலைகளை எப்போதும் போல தொடர்ந்து செய்யலாம். ஆனால் புதிய முயற்சிகளை மட்டும் காலை 11:12 நிமிடத்திற்கு பிறகு நீங்கள் செய்து கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுக்கு பொழுதுபோக்குகள் உண்டு என்று நீங்கள் நிம்மதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. எந்த வம்பு தும்புக்கும் போகணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்த வம்பு தும்புகளையும் நீங்கள் நோட் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. இன்னைக்கு அதுக்கான ஆக்ஷன் நீங்க எடுக்க வேண்டாம். ஒரு 2 நாட்கள் நீங்கள் தள்ளி போட்டு உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது rasi palangal ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் 2 கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு 2 நிறங்களையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 7 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கணவன் மனைவிடையே வந்து மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய நல்ல தருணங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு உறவுகள் மேம்படக்கூடிய வகையில் நல்ல ஒரு கருத்தொற்றுமை ஏற்பட்டு சந்தோஷமாக உங்களது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து அமையுங்க.
ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஆசைகள் வந்து ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஆசையாக மட்டுமே இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இன்றைக்கு நிஜமாகக்கூடிய வகையில் யோகம் இருக்குங்க. எனவே மனதிற்கு சந்தோஷம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. மகிழ்ச்சி பெருகும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. மனசுல சில புதிய சிந்தனைகள் ஏற்படும். அதன் மூலமாக சில தெம்பு உங்களுக்கு பிறக்கும் நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் ஆர்வம் இல்லாத சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் பொழுதுபோக்குகளை தவிர்த்துவிட்டு மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது கண்டிப்பாக அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் சம்பந்தமாக எண்ணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்காக ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் மதியத்திற்கு மேல், அதாவது 11 மணி 12 நிமிடத்திற்கு பிறகு அதை செய்ய வேண்டாம். வியாபார பணிகளில் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் இன்றைய தினம் கிடைக்குங்க. இன்றைய தினம் கால்நடை சம்பந்தமான பணிகளில் நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுதுங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை நீங்கள் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் மற்றும் உங்களது காரியங்கள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்த லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.